அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் தொன்னூற்றி எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை உடையவர் வறியவரான போதும் பிறரால் முடியாத அரிய செயல்களையும் செய்து முடிக்கும் வல்லமை உடையவர் ஆவார். பெருமை உடையவர் வறியவரான போதும் பிறரால் முடியாத அரிய செயல்களையும் செய்து முடிக்கும் வல்லமை உடையவர் ஆவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.